வணக்கம். Dina Thagaval செய்திகள். ராசமுத்து ஆசிரியர் அறக்கட்டளை சார்பாக இலவச ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு விழா கன்னிராஜபுரத்தில் சிறப்பாக நடைபெற்றது. ராமையா நாடார் குடியிருப்பில் அருள்பாலிக்கும் அருள்மிகு சுயம்புலிங்க சுவாமி திருக்கோவில் அறங்காவலர் திரு கே ஆர் ஆனந்தலிங்கம் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கன்னிராஜபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களான வெட்டுக்காடு, பொன்னகரம், கடற்கட்டி அம்மன் குடியிருப்பு, மாசானபுரம், பிழைபொருத்தம்மன் குடியிருப்பு, ரோஜ் மாநகர், வெள்ளப்பட்டி, நரிப்பையூர் உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த தலைவர்கள் உள்ளிட்ட கிராம நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். அனைத்து சமுதாய பொதுமக்களும் பயன்பெறும் விதமாக உயிர்காக்கும் இலவச ஆம்புலன்ஸ் வாகனத்தை ராசமுத்து ஆசிரியர் அறக்கட்டளை நிர்வாகி ஏ சுதர்ணியா அவர்கள் அர்ப்பணித்து வழங்கினார்கள். கல்வி மற்றும் மருத்துவ சேவைகளுக்கு தொடர்ந்து பல உதவிகள் செய்து வரும் ராசமுத்து ஆசிரியர் அறக்கட்டளை தலைவர் கே ஆர் ஆனந்தலிங்கம் மற்றும் அவர்கள் குடும்பத்தினருக்கு கன்னிராஜபுரம் சத்திரிய நாடார் உறவின் முறை நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் நன்றி கூறினார்கள்.
சூடகம் சூடகத்தில் எங்க பாருங்க.
அவர்களுக்கு பள்ளி செயலாளர் பன்னாடத்தை கௌரவிக்கிறார். திருமிகு சுதர்சி அவர்களுக்கு பொன்னாடத்தை கௌரவிக்கப்படுகிறது. ரோச் மாநகர் உரைமுறை ரோச் மாநகர் உரைமுறை சார்பாக பொன்னாடத்தை கௌரவிக்கப்படுகிறது. வெட்டுக்காடு உரைமுறை தலைவர் பொன்னாடத்தை கௌரவிக்கிறார். மச்சான் தர்மியா அவர்கள் பொன்னாடத்தை கௌரவிக்கிறார். அண்ணன் ஐயம்பெருமாள் அவர்கள் வெட்டுக்காடு முன்னாள் உரைமுறை தலைவர் பொன்னாடத்தை கௌரவிக்கிறார்.
சேகர், அந்த தண்ணி பாட்டில் ஃபஸ்ட்டு கொடுங்களேன்.
கன்னிராஜபுரம் என்பது இந்த பகுதியிலே கிட்டத்தட்ட தாய் கிராமம் என்று சொல்லக்கூடிய அளவில் பெரிய கிராமம். ஒரு கிராமத்திற்கு அழகு என்பது ஆலயம் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொல்வார்கள். நமது ஊரை பொறுத்தளவில் அதற்கு குறைவில்லை. கன்னிராஜபுரம் என்று சொல்வதை விட கல்வி ராஜபுரம் என்று சொல்லுவார்கள். இது நாம் நமக்களித்த சான்றல்ல, பிற சமூகத்தினர் பிற ஊரார் நமக்களித்த சான்று. ஓரளவு கட்டி முடித்த நிலையில் அது முடிவுறாத நிலையில் ஒரு தொய்வாக நிற்கின்ற காலகட்டத்தில் திரு ஆனந்தலிங்கம் அவர்கள் கை கொடுத்ததின் விளைவாக ஒரு பாதுகாப்பான கட்டடமாக இன்று அமைந்தது.
வரவேற்கின்றோம். உள்ள வாங்க. இல்லை, நீங்கள் பல நாடுகள் செல்கிறீர்கள், பல தொழில்களை செய்து வருகிறீர்கள். ஆனால் பனைமர
எல்லா மக்களும் இறைவனை நாட வேண்டும், இறைவனின் அருள் பணியிலே அருள் துணையிலே வாழ வேண்டும் என்ற ஆழ்ந்த சிந்தனையை மையப்படுத்தி மிக அற்புதமான அந்த ஆலயத்தை கட்டியிருப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். நானும் ஒரு நாள் சென்று அந்த ஆலயத்தை பார்த்து உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காலகட்டத்திலே மக்களுடைய நலனுக்காக ஆலயத்தை கட்டி எழுப்பி.
ம். ம்.